ஊழல் என்று சொன்னால் அரசியல்வாதிகளை மட்டும் எண்ணிக்கொள்ளாதீர்கள். நம்மிலே ஒவ்வொருவரும் ஊழல்வாதிகளே. நாமும் எப்படியாவது அரசாங்கத்தை வரி கொடுக்காமல் ஏமாற்றுவதற்கு ஏதாவது வழி உண்டா என்றுதான் யோசிக்கிறான். நேர்மையான அதிகாரிகளை கண்டால் மக்களுக்கு பிடிப்பதே இல்லை. இவன் என்னடா இது சாவக்கராக்கியா இருக்கான், காசு வாங்க மாட்டான் இவன் என்று எண்ணுகின்ற மக்களைத்தான் பார்க்கிறோம். அந்த முன்னால் ஒரு ஆள் இருந்தாருங்க, எப்படி சமாளிச்சுக்கலாங்க அவர்கிட்ட நம்ம வேலையை முடிச்சா. இவர் வந்திருக்கிறார், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறார், அங்க பெரிய பிரச்சனைங்க. நல்லவர்களை கண்டால் மக்களுக்கே பிடிப்பதில்லை. ஆக ஊழல் என்பது நம்முடைய உள்ளங்களிலே ஊறி கிடக்கிறது. ஆக ஊழல் மிகுந்த சமுதாயத்திலே இருந்து வரக்கூடிய தலைவர்கள் அப்படித்தானே இருப்பார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் எப்படியோ அப்படியே உங்கள் தலைவர்கள் என்று சொன்னார்கள். அப்படித்தானே? சட்டியில் உள்ளதுனங்க அகப்பையில் வரப்போது. நாடு பூரா ஊழல் மலிஞ்சு கிடக்கிற போது ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் தலைவர்களும் மட்டும் நல்லவர்களாக இருக்கணும் எப்படி எதிர்பார்க்கின்றீர்கள்? ஆக கரப்ஷன்.